ஒரு நேரம் உங்களை தேடி கடந்து வரப்போகிறது. அவர் உங்களை ஒன்று தொட்டாலே போதும், நிச்சயமாகவே எப்பேற்பட்டதான பலவீனங்களாக இருந்தாலும் அது உங்களை விட்டு மாறி போகும். படகுக்குள்ள இருக்கிறது யாரு? அவர் சாதாரணமானவரா? அசாதாரணமான காரியங்களை செய்கிறதான கர்த்தர். எதற்காக தெரியுமா? உன் பிரயாசங்களை, ரா முழுவதும் பிரயாசப்பட்டதான காரியங்களுக்கு தக்க மறுபடிய கொடுக்கிறதற்காக. இந்த நாளிலும் ஒரு விடுதலையின் வசனமாக நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நாம் எதிர்பார்க்கிறதான காரியங்கள், நாம் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதான வேண்டிக் கொள்ளுகிறதான விஷயங்களுக்கு நிச்சயமாகவே முடிவுண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை, உங்க வேண்டுதல்கள், ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறீங்களே, அந்த காரியங்களுக்கு தக்க மறுபடிய ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நிச்சயத்தை பார்க்காம இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு இந்த ஆராதனை முடியும் பொழுது சில நிச்சயத்தோடு எழும்ப போகிறோம், சில அற்புதத்தோடு எழும்ப போகிறோம். ஆமென் சொல்லணும். எந்தெந்த காரியங்கள் அற்புதம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்தோமோ, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே அந்த விஷயத்தின் மேல நான் ஒரு முடிவை கொடுக்க போகிறேன். என் தகப்பன் ஒரு முடிவை கொடுப்பேன் என்று சொன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, அதை யாராலும் தடுக்கவே முடியாது. கர்த்தர் கொடுக்கிறதான முடிவை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அந்த விஷயங்களுக்கு முடிவுண்டாகும், முடிவுண்டாகும், முடிவுண்டாகும். அநேக நேரங்களில் நம்ம சொல்லுகிறது உண்டு, என்னை யாரும் பார்க்கலையே, என்னை யாரும் கண்டு கொள்ளலையே, நான் எங்க போய் சொல்லுவேன், என்னுடைய விஷயங்களை யாருக்கிட்ட நான் போய் பேசுவேன் என்று சொல்லி நாம் பேசுகிறது உண்டு. உங்களை காண்கிறதான கர்த்தர் உங்க பக்கத்தில் இன்றைக்கு கடந்து வரப்போகிறார். எதற்காக என்றால் நிச்சயத்தை கொடுக்கிறதற்காக, ஒரு அற்புதத்தை நிச்சயமாக நீங்கள் பார்க்கிறதற்காக ஆண்டவர் உங்க பக்கத்துல கடந்து வரப்போகிறார். ஹல்லேலூயா. யோவான் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கும் பொழுது, அவர் அப்புறம் போகையில் பிற குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அவன் பிறப்பிலே குருடனாய் இருந்ததான அவனை கண்ட மாத்திரத்திலேயே அவனை ஆண்டவர் தொட்டு சவுக்கியப்படுத்தினார். அல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம், நான் பிறந்தது முதலே அற்புதங்களை பார்க்காமல் இருக்கிறேனே, அதிசயங்களை காணாமல் இருக்கிறேனே. நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒரு நேரம் உங்களை தேடி கடந்து வரப்போகிறது. நிச்சயிக்கிறவர் உங்களை பார்த்து கடந்து வரப்போகிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களை ஒன்று தொட்டாலே போதும், நிச்சயமாகவே எப்பேற்பட்டதான பலவீனங்களாக இருந்தாலும் அது உங்களை விட்டு மாறி போகும். ஆமென் சொல்லுங்க. யோவான் 11ஆம் அதிகாரம் 17வது வசனம் வாசிக்கும் பொழுது, இயேசு கல்லறையில வைக்கப்பட்டிருக்கிறதான லாசருவை கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். 4 நாளாயிற்று என்று கண்டார். கண்டதான தேவன் சும்மா திரும்பி வரல. கண்டதான காரியத்துல நிச்சயமாக ஒரு முடிவை இன்றைக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அநேக பேர் சுற்றி பார்த்து கொண்டிருந்தவர்கள் அற்புதங்களை கண்டு கொள்ளத்தக்கதாக கட்டுகளோடு நாற்றம் வைத்திருந்ததான லாசரை கண்டதான கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். நான் என்ன சொல்றேன்னா, பல நாட்களாக மூடி வைத்திருக்கிறதான சில விஷயங்களை நீங்க இன்றைக்கு அற்புதங்களாக வெளியே பார்க்க போறீங்க. காரணம், இந்த வசனங்களை உங்கள் நடுவில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே நிச்சயிக்கிறதான ஒரு தகப்பன் உங்களுடைய கல்லறையை பார்க்க கடந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய விஷயங்களை காண கடந்து வந்திருக்கிறார். அது ஒருபோதும் தடைப்பட்டு போவதில்லை. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் கண்டாலே நிச்சயமான ஒரு முடிவுண்டாக போகிறது. ஹல்லேலூயா. பல நாட்களாக நீங்க அழுது கொண்டிருக்கலாம். பல நாட்களாக ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரா, எனக்காக ஒரு அதிசயத்தை நடத்த மாட்டீரா, நான் பிறந்து வளர்ந்தது முதலே நான் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, என் காரியம் நாற்றம் பிடித்ததான காரியம் போல இருந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், உங்களை காண்கிறவர் உங்களை ஒருபோதும் ஒதுக்கி தள்ளுகிறவர் அல்ல. காண்கிறவர் நிச்சயமான ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். அதை ஒன்று நீங்க விசுவாசிச்சா போதும், அதை ஒன்று நம்பினா போதும். நம்புகிறது கர்த்தரால வரும். நம்புகிறது கர்த்தரால வரும். வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டாயா, வாக்குத்தத்தத்தை நீ பார்க்க மாட்டாய் என்று சொல்லுகிறதான அந்த விஷயத்தை, அந்த காரியத்தை இயேசு கண்டார்.
இயேசு கண்டார். யாத்ராகமம் எடுத்துக்கொள்ளுங்க. யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல வாசிக்கும் பொழுது,
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
அப்பொழுது மோசே என்ன
நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகையில் கர்த்தர் கண்டார்.
கர்த்தர் கண்டார்.
முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான்.
இதோ அடியேனண்டா. முச்செடியை பார்க்க போனதான மோசே, இது ஏதோ ஒரு அதிசயம் நடக்கிறதே, முள் வேகாமல் இருக்கிறதே, தீ எரிந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி அந்த அற்புதத்தை பார்க்க போனதான மோசேயை ஆண்டவர் கண்டார். ஆண்டவர் கண்டார். யாத்ராகமம் அப்படியே வாசித்துக் கொண்டு வரும் பொழுது எதற்காக கண்டார் என்றால், எகிப்தில ஜனங்கள் அடிமைப்பட்டிருக்கிறதான அந்த ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காக ஒரு நபர் தேவைப்பட்டது. ஹல்லேலூயா. வழி நடத்துகிறதற்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. அதற்காக எழுப்புதலின் காரியங்களுக்காக மோசேயை ஆண்டவர் கண்டார். இப்படிதான் நாங்கள் அடிமைப்பட்டிருப்போம் என்கிறதான நிச்சயத்தை மாற்றுகிறதற்காக, ஹல்லேலூயா, பிதாக்களின் காலங்களிலே வாக்குத்தத்தம் கொடுத்ததான அந்த காரியங்களை பூர்த்திகரிக்கிறதற்காக மோசேயை கண்டார், ஜனங்களை கண்டார். அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் கண்டதான தகப்பன் விடுதலை கொடுக்கிறதற்காக அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், சில வாக்குத்தத்தங்கள், சில அற்புதங்களை பார்க்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறதான அந்த சிந்தைகளை ஆண்டவர் காண போகிறார். அல்லேலூயா. அடிமைத்தனத்தை ஆண்டவர் பார்க்க போகிறார். உங்களுடைய அழுகுரலை ஆண்டவர் காண போகிறார். நிச்சயமாக ஒரு முடிவுண்டாக போகிறது. வாக்குத்தத்தத்தை எத்தனை பேர் சுதந்திரித்துக் கொள்ள விரும்புறீங்க? எத்தனை பேர் அதை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? நான் அதை பெற்றுக்கொள்ள போகிறேன். பல வருஷங்களாக ஆமை வேத வசனத்தை வாசிக்கும் பொழுதும் ஆவியானவர் பேசினதான ஒவ்வொரு காரியங்களும் தடைப்பட்டு இருக்கிறது என்றால், நாம் கண்ணீர் விடுகிறதான ஒவ்வொரு கண்ணீருக்கும் நிச்சயமாகவே ஒரு முடிவுண்டாக போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மோசேயை ஆண்டவர் கண்டார். மோசேயை கண்டார். மோசே என்ன நோக்கத்தோடு போனார்? ஏதோ ஒரு அற்புதம் நடக்குன்னு சொல்லி பார்க்க போனார். ஆனா மோசே ஆண்டவர் அந்த இடத்துல கண்டார். ஸ்தோத்திரம். இதுல ஒரு பயங்கரமான ரகசியம் என்னன்னா, அநேக பேர் சிலதை பார்க்கணும்னு சொல்லி தான் போவாங்க. சில சர்ச்சில் எல்லாம் நான் ஒரு சாட்சி கேட்டிருக்கிறேன்.
சாப்பாடு கொடுப்பாங்களே, சாப்பிடலாமே, என் பசி மாறுமேன்னு சொல்லி போனவங்க ரட்சிக்கப்பட்ட சரித்திரம் உண்டு. சிலதை நீங்க பார்க்க போகும் பொழுது காண்கிறவர் உங்களுடைய வாக்குத்தத்தங்களையும் காண ஆரம்பிப்பார். அல்லேலூயா. மறைந்து போய் கிடக்கிறதான உங்களுடைய வாக்குத்தத்தங்களையும் சேர்த்து பார்ப்பார். அவர் கண்டால் நிச்சயமாகவே முடிவுண்டு. இப்ப சொல்லணும், அடிமைத்தனங்கள் என்னை விட்டு இதோ சீக்கிரமாக மாறி போக போகிறது. ஓ ராப்சா ப ரா ப லா கா. அடிமைத்தனங்கள் என்னை விட்டு மாறி போக போகிறது. அது ஆண்டவர் இன்றைக்கு நிச்சயிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு எங்க கிடைக்கும்? நான் எப்படி பார்ப்பேன்? எனக்கு அதை பார்க்க முடியுமா? என்னுடைய தகுதிக்கு அதை பார்க்க முடியுமா? நான் சொல்லுகிறேன், உன்னை ஆண்டவர் கண்டார் என்றால் தகுதி இல்லாத உன்னை ஆண்டவர் தகுதிப்படுத்துவார். ஆமென். பார்வோனோடு கூட சில விஷயங்களை பேசுகிறதற்காக ஆண்டவர் சொல்லுவார், மோசே நீ போய் பேசு பேசுன்னு சொல்லுவார். அப்போ மோசே என்ன சொல்லுவாரு? திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லி மோசே அப்படியே ஒதுங்க பார்க்கிறான். ஆனா தகுதி இல்லாத அவனை ஆண்டவர் தகுதிப்படுத்துகிறார். சாதாரணமான ஒரு ஆளுக்கிட்ட அல்ல மோசே போய் நிற்கிறது, ராஜாக்கள் நடுவுல போய் நிற்கிறார். பல அற்புதங்கள் அவனால செய்யப்பட்டது. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகுதி இல்லை என்று சொல்லி ஒதுங்கினதான அவன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை தாண்ட ஆண்டவர் கிருபை செஞ்சார். இது ஒரு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு திருப்பி பரிசுத்த ஆவியானவர் இப்படி பேசுகிறார், பல வருடங்களுக்கு முன்பாக உன்னை நான் கண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். இங்க இருக்கிறதான சிலரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் கண்டேன், பேர் சொல்லி அழைத்தேன். எதற்காக என்றால் வாக்குத்தத்தங்களை ஆமை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்காக. நீ அடிமைப்பட்டு ஒதுங்கி கிடக்க வேண்டியவள் அல்ல, நீ அடிமைப்பட்டு ஒதுங்கி கிடக்க வேண்டியவன் அல்ல. எங்க நீ கிடக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து எழும்பத்தக்கதாக தேவன் உன்னை ஆமே ஸ்தோத்திரம் காண்கிறவராக இப்பொழுது உன் பக்கத்தில் கடந்து வந்திருக்கிறார். அன்றைக்கு மோசே என்று கூப்பிட்டால் இன்றைக்கு உங்க பேர் சொல்லி ஆண்டவர் அழைக்க போகிறார்.
லாம் தோ ரா பார்த்தானா. எவ்வளவு பெரிய பாக்கியம். அன்றைக்கு மோசே என்று கூப்பிட்டவர் இன்றைக்கு உங்க பெயர் சொல்லி அழைக்கிறார். எதற்காக? சிலதை தாண்ட வைக்கிறதற்காக, சில அற்புதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, சில அதிசயங்களை காணத்தக்கதாக. சில தடைகளை தாண்டும் பொழுது எப்படி இது நடந்தது என்று சொல்லி நீ மட்டுமல்ல, உன்னை பார்க்கிறவர்களும் அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதாக சிலதை தாண்ட போகிறீர்கள், சிலதை தாண்ட போகிறீர்கள். லோத்தோ ரிபர்த்தனா. என் கூட பல வருடங்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவர் பேசினதான பல காரியங்களை சிந்தைக்கு நேராக கொண்டு வருகிறார். ஒன்று கூட மாறி போவதில்லை என்று சொல்லி தீர்க்க தரிசனமா பேசுகிறார். இது என் கூட மட்டுமல்ல, உங்க கூடையும் பேசுகிறார். சிறையிருப்புகள் மாறப்போகிறது, அடிமைத்தன நுகங்கள் உடைய போகிறது. ஆண்டவர் வாக்கு தத்தத்துக்கு நேராக நடத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை கண்டு கொண்டிருக்கிறார். அவருடைய கையை ஒன்ன பிடிச்சு பாருங்க. ஓ லாமார்த்தனா ரமார்த்தனா ரமர்த்தனா. லூக்கா 5ஆம் அதிகாரம் 1-6 வசனம் வரை வாசிக்கும் பொழுது,
பின்பு அவர் கெனேசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
நின்றபோது நெருங்கினார்கள்.
அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
இரண்டு படகுகளை கண்டார். இந்த நில்லுங்க, கடல்ல ரெண்டு படகு மட்டுமா இருக்கும்? எத்தனையோ படகு இருக்கும். ஸ்தோத்திரம். நம்ம அந்த துறைமுகங்கள் எல்லாம் போய் பார்க்கும் பொழுது அப்படியே அடிக்கி அடிக்க நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவரை பாருங்க, இந்த ரெண்டு படகுகளை மட்டும் என்ன செஞ்சாரு?
கண்டார்.
கண்டார். வாசி.
மீன் பிடிக்கிறவர்களை அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
அலசி கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
நில்லுங்க. ஆண்டவர் எதற்காக கண்டார்? எதற்காக கண்டார்? அந்த இடத்துல சுவிசேஷத்தை பிரசங்கித்தார், பல காரியங்களை செஞ்சார். ஆனா இவங்க பிரயாசப்பட்டு மனம் தளர்ந்து நொந்தவர்களா இருக்கிறதுனால நான் விசுவாசிக்கிறேன் அப்படி. அதனால இவர்களை ஆண்டவர் கண்டார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஏதாவது காரியத்துக்கு பிரயாசப்படுறீங்களா? நாள் முழுக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எது பிரயாசப்பட்டாலும் நடக்காம தான் இருந்து கொண்டிருக்குதா? நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்கன்னா உங்களை ஆண்டவர் காண போகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்றைக்கு அவர்களை கண்டதினால், அவங்களுடைய பிரயாசங்களை ஆண்டவர் பார்த்ததினால் இதுவரைக்கும் காணாத ஒரு அற்புதத்தை அவர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுவரைக்கும் அவர்கள் கண்டிராததான அதிசயங்களை காண ஆரம்பிச்சாங்க. ஸ்தோத்திரம். நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இதுவரைக்கும் நீங்க பார்க்காததை நீங்க பார்க்கணும்னா ஆண்டவர் உங்களை காணணும். ஆண்டவர் காணணும்னா கர்த்தருடைய பிள்ளையா மாறணும். அன்றைக்கு சீமோன் பேதுருடைய படகுல இயேசு கிறிஸ்துவை ஏற அனுமதித்தார்கள். அனுமதித்தார்கள். உங்க படகுல அவரை ஏற்ற அனுமதிக்கிறீங்களா? அனுமதிக்கிறீங்களா? சாதாரணமான ஒரு ஜெபத்துல வந்து போவோம், யாராவது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகள் பேசுவாங்க, அப்படியே பொய்யிரலான்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஆண்டவர் வார்த்தைகளை பேசும் பொழுது அதை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா உங்க வாழ்க்கை படகுக்குள்ளாக ஆண்டவர் ஏறணும். ஒரு ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அவர் ஏறும் பொழுதுதான் அவர் உங்களை காண்கிறது மட்டுமல்ல, அவர் உங்களிலே ஏறும் பொழுது, உங்களுக்குள்ள வாசம் பண்ணும் பொழுது அசாதாரணமான அற்புதங்களை நீங்க பார்ப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உலகம் கண்டிராததான அதிசயங்களை உங்க மூலமாக வெளிப்படுத்தணும்னா நீங்க ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். அவர் தூர நிற்கிறவராக அல்ல, உங்களுக்குள்ள வாசம் பண்ணணும். உங்களுக்குள்ள வாசம் பண்ணணும்னா அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழணும். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு எத்தனை பேர் நிச்சயிக்கிறீங்க, என் படகுக்குள்ள இயேசு கடந்து வரப்போகிறார், வேற எந்த மனுஷனையும் பார்க்கல, என்னை ஆண்டவர் கண்டு கொண்டார்னு சொல்றவங்க கையை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். இந்த வசனத்தை பல நாட்கள் நான் பேசி இருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் வித்தியாசமாக பேசுகிறார். உன்னை தேடி கடந்து வருகிறார், உன் பக்கத்துல கடந்து வருகிறார். சாதாரணமாக சைடுல நிற்கிறதற்காக அல்ல, உனக்குள்ள வாசம் பண்ணுகிறதற்காக. எதற்காக தெரியுமா? உன் பிரயாசங்களை, ரா முழுவதும் பிரயாசப்பட்டதான காரியங்களுக்கு தக்க மறுபடிய கொடுக்கிறதற்காக. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. தக்க மறுபடிய கொடுக்கிறதற்காக, அற்புதங்களை காண வைக்கிறதற்காக, அதிசயங்களை காண வைக்கிறதற்காக, திரள் கூட்டம் மீன்களை உன் வலைக்குள்ளாக ஏற்றுகிறதற்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த வசனம் பேசும் பொழுது ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்ல, உங்க மூலமா தான் எழுப்புதல் உண்டாக போகுது. உங்க மூலமா தான் எழுப்புதல் உண்டாக போகுது. உங்க மூலமா தான் அற்புதம் நடக்க போகுது. உங்க பிரயாசங்கள் ஒருபோதும் வெறுமையாக போவதில்லை. உங்க கண்ணீர் ஒருபோதும் வெறுமையாக போவதில்லை. இன்றைக்கு கூட உபவாச கூட்டத்தில் திறப்புல நின்றீர்களே, அந்த ஜெபங்களுக்கு தக்க மறுபடியே என் அப்பா உங்களுக்காக கொடுக்க போகிறார்.
படகுக்குள்ள இருக்கிறது யாரு? அவர் சாதாரணமானவரா? அசாதாரணமான காரியங்களை செய்கிறதான கர்த்தர். ஷால்தா ராபா ராமா தோ ராபாதா.